ஒரு நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்பு. இதுவரை நம்ம தொழில் வேலையில் செய்யக்கூடிய முயற்சிக்கு கொஞ்சம் பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கிடைக்குதுங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் இரண்டு வாரங்கள் சுமாரான பலன்களும், தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் வந்து அருமையான பலன்கள். அதே மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ்க்கும் பாருங்கள், கொஞ்சம் உடல் உபாதைகள், மன சோர்வுகள், திடீர்னு சில ஏதோ நம்ம விழுந்துடுறது, அடிபடுறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், வம்பு வழக்குகள் முடிவில்லாமல் இருக்கிறது, பங்காளிகள் சண்டை, இது எல்லாமே கொஞ்சம் இருக்கக்கூடிய அமைப்புகள். கொஞ்சம் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் சில விஷயங்கள் பெட்டராக வரக்கூடிய அமைப்புகள். கொஞ்சம் பெரிய லெவலில் போய் பிரச்சனை முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் சாதாரணமாக முடியக்கூடிய அமைப்புகளாக முடியுது. ஸோ அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு வரும்பொழுது தொழில் மேன்மை, தொழிலில் கொஞ்சம் சில டெவலப்மெண்ட்ஸ் வர்றது, கலைத்துறையில் இருக்கிறவங்க, டெக்ஸ்டைல் லைனில் இருக்கிறவங்க, மீடியா துறை, சினிமா லைன், பியூட்டி, ஃபேஷன் அது மாதிரி ரிலேட்டடாக இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மேன்மை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் க்ரோத்து, கொஞ்சம் ரெக்கக்னிஷன், பிராண்ட் வேல்யூ, அது மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து கட்டாயம் இந்த தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் வந்து கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் இப்போது இதுவரை மே மாதம், ஜூன், ஜூலை, ஆகஸ்டில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து கிடப்பில் போட்ட மாதிரி எதையுமே நம்மளால் செய்ய முடியல, கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்கிறது, வர வேண்டிய பணம் வரல, ஒரு இடம் விற்கலான்னு பார்க்குறோம் விற்க முடியல, அதே சமயத்தில் கொஞ்சம் ஒரு டி ஒரு கான்ட்ராக்ட் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், அந்த கார் கான்ட்ராக்ட் நடக்க மாட்டேங்குது, நம்ம படிக்கக்கூடிய விஷயத்தில் அடுத்த லெவல் ஆஃப் நம்ம படிக்கலான்னு பார்க்குறோம், அந்த கோர்ஸ் கிடைக்க மாட்டேங்குதுங்கிற மாதிரி சில அதிருப்திகள் போய்கொண்டிருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மாதத்தின் இறுதி பகுதியில் கொஞ்சம் சில ஹோப் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்கிறது. இது எப்படி இருக்கும்னா, கொஞ்சம் நம்ம வந்து என்னென்ன நினச்சோமோ அது இல்லாமல் வேற விதமான அமைப்புகள். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் நீங்கள் நினச்சி அப்படி தான் வரணும்னு நினைப்பீங்க, ஆனால் அது நடக்காமல் வேற விதமான அமைப்பில் வேற ஒருத்தர் மூலமாக நடந்து அதை ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதனால் கொஞ்சம் மைண்டு ஓப்பனாக வச்சுக்கோங்க.